சங்கீதம் ஒன்று ஆசீர்வதிக்கப்பட்ட நபரை அறிமுகப்படுத்துகிறது. அதைத் தொடர்ந்து மூன்று வகையான மக்கள்: துன்மார்க்கர், பாவிகள் மற்றும் திமிர் பிடித்தவர்கள். இந்த மக்கள் அனைவரும் ஒரு குழுவாக ஒன்றாக வேலை செய்கிறார்கள். அவர்கள் ஒருவரை பின்தொடர்கிறார்கள், பக்கவாட்டுக்காரர்கள் அல்லது ஒன்றாக அமர்ந்திருக்கிறார்கள். மறுபுறம், ஆசீர்வதிக்கப்பட்ட நபர் தனியாக இருக்கிறார். அது ஓரளவு தனிமையாக உணர்கிறது. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தங்கள் நாட்களை தனியாக கழித்தார்கள். அமைதியாக காலையிலும் மாலையிலும் கடவுளின் வார்த்தையை படித்து அதை மீண்டும் மீண்டும் வாசித்தார்கள். நாம் இவ்வாறு வாழ்ந்தால், நீரோடையின் ஓரமாக நடப்பட்ட ஒரு மரம் அதன் பருவத்தில் அதன் கனிகளைத் தந்து அதன் இலைகள் ஒருபோதும் வாடாமல் இருப்பது போல நாம் செழிப்போம் என்று வசனம் மூன்று நமக்கு சொல்கிறது. இருப்பினும் இந்த கதை சில நேரங்களில் கொஞ்சம் விசித்திரமாக தெரிகிறது. முழு கதையும் வெளிவரும் சங்கீதம் மூன்றை படிக்கும்போது சங்கீதம் ஒன்னில் வாக்குறுதி முழுமையாக நிறைவேறவில்லை என்பது போல் தெரிகிறது. சங்கீதம் மூன்று என்பது தாவீது தனது மகன் அப்சலோமிடமிருந்து தப்பியோடியபோது எழுதிய ஒரு சங்கீதம். அது இப்படி தொடங்குகிறது: ஆண்டவரே, என் சத்துருக்கள் எத்தனை பேர்! ஏன் இத்தனை பேர் எனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள்? உண்மையில் சாமுவேல் புத்தகத்தை படித்தால் பலர் தாவீதை விட்டு வெளியேறி அப்சலோமுடன் சேர்ந்தார்கள் என்று அது கூறுகிறது. துன்மார்க்கரின் ஆலோசனையை பின்பற்றுபவர்களின் இடம், பாவிகளின் வழி, ஆணவமுள்ளவர்களின் இருப்பிடம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த இடத்தில் மக்கள் கூடினர். ஒப்பிடுகையில் தாவீது பின்பற்றுபவர்கள் ஒரு சிலரே. தாவீது கைவிடப்பட்டவராகவும் தனிமையாகவும் உணர்ந்தார். அந்த நேரத்தில் அவரால் செய்ய முடிந்ததெல்லாம் வார்த்தையை தியானித்து அதில் மகிழ்ச்சி அடைவதுதான். கடினமான மற்றும் தனிமையான சூழ்நிலையில் அவர் காணக்கூடிய ஒரே மகிழ்ச்சி வார்த்தை என்று அவர் சொல்வது போல் இருக்கிறது. பின்னர் தாவீது கோவிலுக்கு செல்வது பற்றி ஒரு பாடலை இயற்றினார். அவர்கள் என்னிடம் கடவுளின் கோவிலுக்கு போவோம் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சி அடைந்தேன் என்று கூறினார்.
ஒரு ராஜாவாக வாழ்ந்த தாவீது எப்பொழுதும் பருவத்தில் கனி கொடுப்பார். அவரது இலைகள் ஒருபோதும் வாடுவதில்லை. அவர் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்ந்தார் என்று நாம் நினைக்கலாம். இருப்பினும் தாவீது துன்மார்க்கர், பாவிகள் மற்றும் திமிர் பிடித்த மக்களிடமிருந்து அதிக அச்சுறுத்தல்களால் சூழப்பட்டார். உண்மையில் அவர்களுடன் சேர்த்து கொள்வது மிகவும் வளமானதாக தோன்றியிருக்கலாம். நாம் வாழும் உலகம் பெரும்பாலும் அப்படித்தான் உணர்கிறது. சில சமயங்களில் கடவுளின் வார்த்தையை மீறுபவர்கள், மற்றவர்களை துன்புறுத்துபவர்கள் மற்றும் அத்தகைய மக்களுடன் பழகுபவர்கள் சிறப்பாக செயல்படுவது போல் தெரிகிறது. ஆனால் அத்தகைய மக்களிடையே கூட வார்த்தையை படித்து கடவுளின் சித்தத்தை பின்பற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்துவதற்கான காரணம் சங்கீதம் ஒன்று ஆறு ஆகும். கடவுள் தம்முடைய வார்த்தையை படித்து வாழ்வதன் மூலம் வாழும் வாழ்க்கையை அங்கீகரித்து அக்கறை காட்டுவதால்தான். எல்லோரும் நிச்சயமாக ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது எல்லாம் சீராக நடக்கும், அதிக கனிகளையும் வாடிய இலைகளையும் தரும் ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். இருப்பினும் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது நீங்கள் கடவுளின் வார்த்தையை படித்து அதை அனுபவிக்கும் வாழ்க்கை. கடவுளால் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டு பராமரிக்கப்படும் வாழ்க்கை. நாம் இந்த வருடத்தை முடித்துவிட்டு ஒரு புதிய ஆண்டை வரவேற்கும் போது நமது அனைத்து HI BIBLE நண்பர்களும் கடவுளின் வார்த்தையுடன் நேரத்தை செலவிடுவோம், அதை அனுபவிப்போம், கடவுளால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வோம்.